ரைடு நாகராஜ் இன்னொரு ஆளு யாராவது கூப்பிடு. ஜெயபாலன் பாருங்க, இன்னொரு ரைடு. யார் மேலே போகக்கூடாது. அப்படி கிருஷ்ணன் எங்கப்பா அந்த சைடுல போய் உட்காருப்பா. யார் அங்கே இருக்குது போப்பா. அடுத்த சுற்று தயாராக இருக்க. இரு அணிகளும் சம நிலை. அழகு அழகு அடா அடா. தங்கள் அணி இரு அணிகளும் புள்ளிகள் பெறாமல் விளையாடிக் கொண்டிருக்கின்றது. DONBOSCO ஏலகிரி தங்கள் அணிக்காக புள்ளிகள் பெறுவாரா என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அழகு அழகு அடா அடா அடா. தங்கள் அணிக்காக DONBOSCO அணி நட்சத்திர வீரர் விளையாடிக் கொண்டிருக்கின்றார். வாணியம்பாடி தங்கள் அணிக்காக நட்சத்திர வீரர் புள்ளிகள் பெறுவாரா? அடா அடா, அழகு அழகு அழகு. எதிர்பார்க்கிறார்கள் ரசிகர்கள், எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த சுற்றாக கே கே எஸ் கோட்டூர் சக்தி விநாயகா பள்ளக்கணி அணி தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அழகு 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 அழகு. இரு அணிகளும் புள்ளிகள் பெறாமல் சம நிலையில் விளையாடுகிறது. இது ஒரு நட்சத்திர விளையாட்டு.
கபடி மாபெரும்
சக்தி மாரியம்மன் முன்னிட்டு கபடி போட்டியாக நடைபெறுகிறது. அழகு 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 அழகு. மாபெரும் கபடி போட்டி. அழகு.
One point Don Bosco. Third raid.
Vaniyambadi E K sports third raid. அழகு அழகு.
தங்களுடைய அணிக்காக நட்சத்திர வீரர்
வாணியம்பாடி அவர்கள் விளையாடிக் கொண்டிருக்கிறார். அழகு அழகு அழகு. இது ஒரு நட்சத்திர விளையாட்டு வீரர்.
Raider out Don Bosco.
இன்னும் ஒரு புள்ளி. ஏலகிரி DONBOSCO நம்முடைய அணிக்காக விளையாடிக் கொண்டிருக்கிறார்.
நட்சத்திர வீரர்
அழகு அழகு அழகு. தண்ணி தண்ணி கொடுப்பாங்க.
கிருஷ்ணா தண்ணி மட்டும் கூட. கிருஷ்ணா கிருஷ்ணா தண்ணி மட்டும் கூட.
சென்ட்ரல் சேரை போட்டு வர. ஆ லைன் லைன் பார்ப்பா. இருக்கிறாங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க. ஆடா அழகு அழகு அழகு. ஆட்டம் ஆட்டமா அழகு.
கபடி.
இன்னும் ஒரு புள்ளி Don Bosco.
அழகு அழகு ஆட்டம். வாணியம்பாடி நட்சத்திர வீரர் விளையாடிக் கொண்டிருக்கின்றார். அழகு அழகு வாணியம்பாடி நட்சத்திர வீரர். இது ஒரு மாபெரும் கபடி. கபடின்னா கபடி, மாபெரும் கபடி. கபடி அழகு அழகு அட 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 அழகு அழகு. இன்னும் இன்னும் ஒரு புள்ளி டொன் போஸ்கோ ஏலகிரி. அழகு அழகு அழகு. டொன் போஸ்கோ ஏலகிரி மலை நம்முடைய அணி நட்சத்திர வீரர் விளையாடிக் கொண்டிருக்கிறார். அழகு ஆட்டமா ஆட்டம் அழகு ஆட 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 ஆட. சைடு லைன் பாருங்க. அழகு அழகு அழகு. இது ஒரு வியாபாரம். சக்தி மாரியம்மனை முன்னிட்டு கபடி போட்டி. அழகு அழகு அழகு. இன்னும் டொன் போஸ்கோ நான்கு புள்ளிகளும் E K P sports Vaniyambadi புள்ளிகள் எதுவும் தரவில்லை. ரைட் அவுட். தூய்கொடு தூய்கொடு தூய்கொடு. Right out. Right back. Time out. Yelagiri மலை நட்சத்திர விளையாட்டு வீரர். அழகு அழகு. சைடுல அம்பேர் லைன் பாருங்க. அழகு அடா அடா அடா. இது ஒரு நட்சத்திர வீரர் கபடி. அட அட அழகு அழகு ஆட்டம். புள்ளிகள் எதுவும் பெறவில்லை. வாணியம்பாடி E K P sports தங்கள் அணிக்காக விளையாடிக் கொண்டிருக்கின்றார். தங்கள் அணிக்காக புள்ளிகள் பெறுவாரா என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் ரசிகர்கள், மக்கள் ரசிகர்கள். அடுத்த டீம் கே கே எஸ் கோட்டூர் சக்தி விநாயகா பள்ளக்கணியூர். இரு அணிகளும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடா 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 அடா. அழகு Don Bosco college, Don Bosco college. அழகு அழகு நட்சத்திர வீரர்ப்பா இவரு. கபடி நம்ம ஏலகிரி டொன் போஸ்கோ காலேஜ். அழகு அழகு அழகு. ஏன் லைன் பாருங்கப்பா பெருமாள. ஏய் பெருமாள.
Two plus two four point.
Two plus two four point. Time out. Jayapal Perumal line. அடுத்த சுற்று கே கே எஸ் கோட்டூர் சக்தி விநாயகா பள்ளக்கணியூர் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நான் அடுத்த டீம் வந்து அஞ்சு நிமிஷம் தான் டைம் கொடுப்போம். ரெடியா கூப்பிட்டு உடனே வந்துடணும். குணா இப்ப வாங்கப்பா, லைன் பார்க்க ஆளு எங்கப்பா இருக்கிறீங்க? தூங்குறங்களா என்னப்பா பண்றீங்க? டொன் போஸ்கோ நட்சத்திர வீரர், டொன் போஸ்கோ காலேஜ் நட்சத்திர வீரர் விளையாடி கொண்டிருக்கின்றார். தங்கள் அணிக்காக புள்ளிகள் பெறுவாரா பெற மாட்டாரா என்று ரசிகர் மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அழகு அழகு அழகு. அழகு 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 அழகு. வாணியம்பாடி தங்கள் அணிக்காக புள்ளிகள் பெறுவாரா என்று ரசிகர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அழகு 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 அழகு. ஆட்டம் ஆட்டம் அழகு அழகு அழ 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 அழகு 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 அழகு. இது கபடி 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 கபடி. DONBOESCO தங்கள் அணிக்காக நட்சத்திர வீரர் விளையாடிக் கொண்டிருக்கின்றார். அழகு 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 அழகு. இது ஆட்டம், மாபெரும் கபடி. அழகு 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 அழகு. தங்கள் வாணியம்பாடி ஒரு புள்ளிகள் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கின்றது. பத்து புள்ளிகள் Don Bosco. Four point four score. Vaniyambadi ஐந்து புள்ளிகளும் டொன் போஸ்கோ பத்து புள்ளிகளும். அடுத்த சுற்று தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அழகு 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 அழகு. Bonus plus one. பன்னிரண்டு புள்ளிகளும் வாணியம்பாடி ஐந்து புள்ளிகளும் விளையாடி கொண்டிருக்கின்றது. வாணியம்பாடி ஐந்து புள்ளிகளும் டான் போஸ்கோ Bonus one point. Bonus அட்வான்டேஜானது. Bonus one point. Don Bosco பதினாலு புள்ளிகளும் வாணியம்பாடி ஐந்து புள்ளிகளும் பெற்று ஆடும் களத்தில் மாபெரும் கபடி விளையாடிக் கொண்டிருக்கின்றது. வாணியம்பாடி ஐந்து புள்ளிகளும் பதினான்கு புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அடுத்த சுற்று கே கே எஸ் ஸ்போர்ட்ஸ் பத்தி விநாயகா பள்ளக்கனியூர் தயாராக வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். சில சில மணித்துளிகள் உள்ளதால் உங்களை உடனடியாக வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். டான் போஸ்கோ பதினான்கு புள்ளிகளும் பதினாலு புள்ளிகளும் வாணியம்பாடி ஐந்து புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கின்றது. நாம் இருக்கிற உடுப்பா நாம் இருக்க ஏன் பயம்? பாயிண்ட் டான் போஸ்கோ பதினான்கு புள்ளிகளும் வாணியம்பாடி ஐந்து புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அழகு அழகு ஆட்டம் அழகு. டான் போஸ்கோ பதினான்கு புள்ளிகளும் வாணியம்பாடி ஸ்போர்ட்ஸ் ஐந்து புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கின்றது. தங்கள் அணிக்காக புள்ளிகள் பெறுவாரா என்று ரசிகர் மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். சோழகன்னானு சூடு பண்ணுங்கப்பா, ஒன்னானு சாப்பிடணும் பண்றாங்கன்னு என்னப்பா காலி சோழர்கள் சூடுக்குதப்பா இருப்பாங்க, அதான ஒன்று வாங்கலாம். பாயிண்ட் வாணியம்பாடி ஐந்து புள்ளிகளும் தேர்ட் ரைட் தேர்ட் ரைட் டான் போஸ்கோ பதினான்கு புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கின்றது. தேர்ட் ரைட் அழகு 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 right right out. Don Bosco third raid. Don Bosco third raid. பதினைந்து புள்ளிகளும் வாணியம்பாடி ஐந்து புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கின்றது. தங்கள் அணிக்காக நட்சத்திர வீரர் அழகு அழகு அடா. டான் போஸ்கோ காலேஜ் அழகு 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 ஏலகிரி அழகு.
Two point. Time out, time out.
சேர் மேல உட்காந்து.
தங்கள் அணிக்காக அடாடாடா அழகு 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 ஆட்டம் அழகு அடாடாடா வாணியம்பாடி அணிக்காக நட்சத்திர வீரர் வாணியம்பாடி நட்சத்திர வீரர் விளையாடி கொண்டிருக்கிற அழகு அழகு ஆடா ஆடா. One bonus,
Vaniyambadi.
one bonus Vaniyambadi. Don Bosco இன்னும் ஒரு புள்ளி.
கடைசி
லாஸ்ட் ஐந்து நிமிடம், ஃபைவ் மினிட்ஸ், ஐந்து நிமிடம்.
அடுத்த டைம் கூப்பிடுங்க.
அடுத்த சொல்றா
பதி பதினெட்டு புள்ளிகளும் டான் போஸ்கோ பதினெட்டு புள்ளிகளும் வாணியம்பாடி
சரவணா. ஏய், அடுத்த டைம் சொல்றா.
மூன்று நிமிடம், மூன்று நிமிடம். ஜெய்பாய் அழகு அழகு ஓட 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 ரைட் அவுட்.
தூக்கி கொடுப்பா தம்பி, தூக்கி கொடு.
அழகு அழகு. வாணியம்பாடி இன்னும் ஒரு புள்ளி, ஏழு புள்ளிகள், இன்னும் ஒரு புள்ளி. லாஸ்ட் நான்கு நிமிடம், லாஸ்ட் நான்கு நிமிடம். அழகு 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 ஆட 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 ஆட்டம். நான்கு நிமிடம். தங்கள் ஏலகிரி Don Bosco college அணிக்காக புள்ளி நட்சத்திர வீரர் புள்ளி பெறுவாரா என்று மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அழகு அழகு, சிறந்த சிறந்த விளையாட்டு. டான் போஸ்கோ இருபத்தி ஒரு புள்ளிகளும் வாணியம்பாடி ஏழு புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
நேரத்தில் மொத்தம் எதிர்பார்க்குற உன் சொத்தாவா
புள்ளிகள் பெறுவாரா பெறமாட்டாரா என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் ரசிகர்கள்.
டைம் சொல்கிறா. நோ ஒன் டைம் மாதிரி போர்டு வச்சுக்கிறேன்.
இருபத்தோரு புள்ளிகளும்.
ஒன் டைம் போர்டு வச்சுருது இல்லை, அது மாதிரி வச்சு
லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ், லாஸ்ட் மூன்றே நிமிடம். கே கே எஸ் கோட்டூர் சக்தி விநாயகா பள்ளக்கணை தயாராக வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் தருகின்றோம், தயாராக வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இருபத்தி ஒரு புள்ளிகளும் டான் போஸ்கோ, வாணியம்பாடி ஏழு புள்ளி.
பெற்று விளையாடிக் கொண்டிருக்கின்றது. வாணியம்பாடி ஏழு புள்ளிகளும் DONBOSCO இருபத்தி ஒரு புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கின்றது. சைடு பாருங்க பேரு இது நாகராஜ், லைன் பாருங்க. Line line line.
நீயா நீயா விளையாடுறதுக்கு போனா
லாஸ்ட் இரண்டு நிமிடம், இரண்டு நிமிடம், இரண்டு நிமிடம், இரண்டு நிமிடம். அழகு அழகு அழகு. ரைட் அவுட். இன்னும் DONBOSCO ஒரு புள்ளி, இருபத்தி ரெண்டு புள்ளி. Third raid Don Bosco, third raid
இல்ல இல்ல இல்ல, டச்னா ஒத்துக்கு நில்லு கொஞ்சம்.
Don Bosco time out. இன்னும் ஒரு புள்ளி DONBOSCO. DONBOSCO அணி இருபத்தி மூன்று புள்ளிகளும் வாணியம்பாடி EKP sports ஏழு புள்ளிகளும் பெற்று விளையாடு. ஏழு புள்ளி வாணியம்பாடி ஸ்போர்ட்ஸ் ஏழு புள்ளி, DONBOSCO இருபத்தி மூணு புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கின்றது. சக்தி விநாயகா பள்ளக்கணியூர் கோட்டூர் கே கே எஸ். லாஸ்ட் ஒரே நிமிடம், ஒரே நிமிடம், ஒரே நிமிடம். லாஸ்ட் ஒரே நிமிடம்.
டச் பண்ணிட்டு தானே வர சேசிங் இல்லையா?
இன்னும் ஒரு புள்ளி DONBOSCO. பேக் லைன் பாருங்கப்பா நாகராஜ். காலி.
கிருஷ்ணா தூக்குறா பாரு. ஏ ஐகோரா கிருஷ்ணா எப்படி தூக்குறாள்?
கிருஷ்ணா தூங்குறியா என்னப்பா? வெளிச்சம் ஆயிடுச்சு. வெற்றி புள்ளிகள் DONBOSCO Yelagiri college. DONBOSCO Yelagiri college.
நானும் இங்கே தானே.
மீண்டும் மீண்டும் தருகின்றோம்.